STORY TAMIZHACHI நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிட்டுக்குருவிகள் நம்ம இதோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். இதோட இந்த கதை முடியுது. அழகப்பன் குழந்தைகளை சுப்பனுக்கு கிணற்றில் போட மனம் வரவில்லை. கண்ணை அவிழ்த்துவிட்டு அனைவரையும் எழுப்பி, நீங்கள் எங்கேயாவது போய் பிழைத்து கொள்ளுங்கள், இங்கு நீங்கள் இருந்தால் உங்கள் சித்தி உங்களை கொன்று விடுவாள் என்று கண்ணீர் மல்க அந்த 5 குழந்தைகளை சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிகளைப் போல சுதந்திரமாக பறக்கவிட்டான். வீட்டிற்கு சென்ற சுப்பன், அம்மா அம்மா என அழைத்தான். என்ன சுப்பா, போன காரியம் முடிஞ்சதா என ஆர்வமாக கேட்டாள். முடிஞ்சது அம்மா என்று சொன்னான் சுப்பன். சந்தோஷமாக அப்பாடி என்று பெருமூச்சு விட்டு போய் படுத்தாள். பொழுது விடிந்தது. கதவை திறந்தால் கண்முன் கணவன் நிற்பதை பார்த்து ஒரே பதட்டத்தோடு, என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க என்றாள். ஆமாண்டி செல்லம், உன்னை பார்க்கணுன்னு தான். உன்னுடைய ஞாபகமும் குழந்தைகளின் ஞாபகமுமாகவே இருந்துச்சு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். வாங்கி வந்த தின்பண்டம் பொம்மைகள் அனைத்தையும் மனைவியிடம் கொடுத்தான். கொண்டு போய் உள்ளே வைத்தாள். எங்க பிள்ளைகள் யாரையும் காணோம் என்றான். சற்று யோசித்த வண்ணம் அமைதியாகவே இருந்தாள். என்ன நான் கேட்டதுக்கு பதிலையே காணோம், திரும்பவும் எங்கே குழந்தைகள் என்றான். நீங்கள் வீட்டை விட்டு சென்ற மறுநாளே குழந்தைகளை காணங்க. நானும் சுப்பனும் தேடாத இடமில்லை. ஆனால் அவர்கள் எங்கே போனார்கள் என்று தெரியலங்க. யாரோ ஒருத்தர் மட்டும் மேற்கு பக்கமாக சென்றதாக சொன்னாங்களாம் சுப்பங்கிட்ட. நான் என்ன குறை வச்சேன் அவங்களுக்கு? சித்தி மாதிரியா பார்த்துக்கிட்டேன், அம்மா மாதிரி தானே பார்த்துக்கிட்டேன் என்று நீலி கண்ணீர் வடித்தாள். அவனுக்கு அழுகை தாங்காமல், என் குழந்தைகள் எங்கே போனார்களோ, சாப்பிட்டார்களோ சாப்பிடலையோ தெரியலையே, நான் எங்கே போய் தேடுவேன் என்று அழுது புலம்பினான். நாட்கள் செல்ல செல்ல மனைவியின் சுயரூபம் அவனுக்கு தெரிய ஆரம்பித்தது. இவள்தான் சுப்பனை விட்டு குழந்தைகளை கொல்லச் சொன்னாள் என்பது தெரிய வந்தது. ஆத்திரம் தாங்கவில்லை அழகப்பனுக்கு. கோபத்துடன் மனைவியிடம் போய் கத்தினான். ஏன் இப்படி பண்ணின? உன்னை நம்பிதானே குழந்தைங்களை விட்டுட்டு போனேன், ஆனால் நீ அவர்களை கொன்றுவிட சொல்லிவிட்டாயே என்று அழுது புலம்பினான் அழகப்பன். அவனுக்கு என்றாவது ஒரு நாள் உண்மை தெரிந்தால் அப்போது நம்மை அடித்து துரத்தி விடுவான் என்று தெரிந்து கொண்டு அவனிடம் நல்லவள் போல் நடித்து அவனுடைய சொத்தை தன் பெயரில் மாற்றி வைத்திருந்தாள். அதனால் தைரியமாக, இது உன் வீடு இல்லை, என் வீடு, என் சொத்து, உன் பிள்ளைகளை நான் தான் கொல்லச் சொன்னேன் என்று தைரியமாக சொன்னாள். உனக்கு விருப்பம் இருந்தால் இருக்கலாம், இல்லை என்றால் எங்கு வேண்டுமானாலும் நீ செல்லலாம். நீ என்ன கட்டின பாவத்துக்கு நான் சோறு போடுறேன் என்று கூறினாள். இருந்தாலும் அவனுக்கு எங்கே போவது என்று தெரியாத காரணத்தினால் அங்கே இருந்தான். அவனுக்கு முன்பை போல் சாப்பாடு ஏதும் போடுவதில்லை. அவனை மிகவும் கீழ்த்தரமாக நடத்தினாள்.
இங்கே இருப்பதை விட பிச்சை எடுத்து கூட பிழைக்கலாம் என்று முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியேறினான். இப்பொழுது அவன் விறகு வெட்டி அதில் வரும் காசை வைத்து சாப்பிடுகிறான். இப்படியே பல வருடங்களும் ஓடின. அவனால் அதற்கு மேல் உழைக்க முடியவில்லை. விறகும் வெட்டமும் முடியவில்லை. ஒரு நாள் கவிதா வரும் வழியில் ஒரு பெரியவர் மயங்கிய நிலையில் கிடப்பதை பார்த்து தண்ணீர் தெளித்து எழுப்பி பார்த்தால் அவருடைய தந்தை. இவள் மகள் என்று சொல்லாமல் யாரையா நீங்கள் என்று கேட்டார். நான் ஒரு விறகு வெட்டி. விறகு வெட்டினால்தான் எனக்கு சாப்பாடு. இப்போது விறகு வெட்டவும் முடியவில்லை. அதனால் சாப்பாட்டிற்கு வழியும் இல்லை. சாப்பிட்டு 2 நாட்கள் ஆகிவிட்டது என்றான். உங்களுக்கு மனைவி குழந்தைகள் இல்லையா என்று கேட்டாள். அதை ஏமா கேட்குறீங்க என்று நடந்த அனைத்தையும் கூறி, என் பிள்ளைகளை இழந்த பாவிமா நான் என்று அழுது புலம்பினான். உடனே, அப்பா நாங்கள் இறக்கவில்லை, உயிருடன் தான் இருக்கிறோம் என்றால், நான் தான் உங்கள் மகள் கவிதா, வாப்பா நம்ம வீட்டுக்கு போகலாம் என அழைத்தாள். என்னை மன்னித்து விடுமா என்று மன்னிப்பு கேட்டார். உங்கள் சித்தி உங்களை கொன்று விட்டதாக என்னிடம் சொன்னாலே, இத்தனை வருடங்களாக எங்கம்மா இருந்தீங்க என்றான். அவங்க சொன்னது உண்மைதான்ப்பா, கொல்ல சொல்லித்தான் சுப்பனிடம் சொல்லியிருக்கிறாள். ஆனால் சுப்பன் எங்களை அவிழ்த்து விட்டு எங்கேயாச்சும் போய் தப்பித்து பிழைத்து கொள்ளுங்கள், இங்கே இருந்தால் உங்கள் சித்தி உங்களை கொன்று விடுவாள் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். ஆனால் எங்களுக்கு எங்கு போவதென்று தெரியவில்லை. இருந்தாலும் எங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எங்கேயாவது போவோம் என்று நடையை கட்டினோம். நாங்கள் போகும் வழியில் ஒரு சாமியார் எங்களை பார்த்து, இரவு நேரத்தில் எங்கம்மா செல்கிறீர்கள், நீங்கள் யார் என்று கேட்டார். நாங்கள் நடந்ததை கூறினோம். அவர் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அவர் வைத்திருந்த காடுகளில் பாடுபட்டு உழைத்து ஒருவரை ஒருவராக படிக்க வைத்தேன். எல்லோரும் படித்து இப்போது தாசில்தார், கலெக்டர், டாக்டர் என பல வேலைகளில் இருக்கிறார்கள் அப்பா என்றாள். இருவரும் வீட்டிற்கு சென்றனர். அனைவரையும் அழைத்தாள். அனைவரையும் பார்த்ததும் அழகப்பனுக்கு அழுகை வந்தது. அவர்கள் அனைவரும் அப்பாவை பார்த்து ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்டு அழுதனர். அழுது கொண்டே என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்னிப்பு கேட்டான். எதற்குப்பா மன்னிப்பு? சித்தி தானப்பா தப்பு செஞ்சாங்க, நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க, நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க என்று அனைவரும் கேட்டனர். நான் செய்த பாவம்தான் இப்படி இருக்கிறேன் என்றான். அவர்களிடமும் நடந்த அனைத்தையும் கூறினான். சிறிது நேரம் கழித்து சகஜமாக பேசத் தொடங்கினார்கள். அவர்கள் என்ன வேலையில் இருக்கிறார்கள் என்று கவிதா ஒவ்வொருவராக கூறினாள். பின்பு அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே வீட்டில் வசித்தார்கள். சிட்டுக்குருவிகளின் ஒரு கூடு ஒருவரால் அழிக்கப்பட்டாலும் அது பறந்து வேறு இடத்திற்கு சென்று வேறு ஒரு கூட்டை கட்டிக்கொண்டு அழகாக வாழத் தொடங்கிவிடும். அதுபோலதான் இவர்களும் வாழ்ந்தார்கள். இதோட பகுதி இறுதி இதோட முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நான் நிறைய ஸ்டோரிஸ் உங்களுக்காக போடுறேன்.